ஆமா, நீங்க எப்படி வீட்டை கண்டுபிடிச்சீங்க?
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? நீங்க ஒரு பிரபல ஆர்டிஸ்ட், உங்க அண்ணன் ஒரு சிறந்த டைரக்டர். அப்படி இருக்கும்போது உங்க வீட்டை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்குமா? அன்னைக்கு டான்ஸ் ஸ்கூல்ல சந்திச்ச மாஸ்டர் பார்த்தேன். அவர் தான் உங்களை வந்து பார்க்க சொன்னார். நீங்க உங்க அண்ணன் கிட்ட சொல்லி சினிமாவில் ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருப்பேங்க.
இது என்ன பெரிய விஷயம்? அண்ணன் ஊர்ல இல்ல, வந்ததும் ஏற்பாடு பண்றேன்.
சரிங்க.
ஏன் மதன், டான்ஸ்ல செக்ஸ் அதிகமா இருந்தா ஜனங்க விரும்புவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்ல, சமீபத்துல நான் நடிச்ச படத்துல என் டான்ஸ் பார்த்துட்டு ஒரு ரசிகர் எழுதியிருக்காரு.
இந்த விஷயத்தை பத்தி விமர்சனம் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும்.
ஏன் செக்ஸ்ன்னா உங்களுக்கு பிடிக்காதா?
என்னங்க நீங்க என்னென்னமோ பேசுறீங்க. நான் அப்புறம் வந்து சந்திக்கிறேன்.
என்ன மனுஷன், கொஞ்சம் கூட ரசனையே இல்ல. Hi Madan.
Hello.
Shooting cancel ஆயிடுச்சு.
என்ன டைரக்டர் கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொன்னீங்களே.
டைரக்டர் கிளம்பி போயிட்டாரு. நீங்க என் கூட வீட்டுக்கு வாங்க, அண்ணன் கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இன்னொரு நாளைக்கு வந்து சந்திக்கிறேன்.
இன்னைக்கு நல்ல நாள், ஆரம்பம் நல்லா இருக்குமே.
பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு
வாங்க மதன், பேசிட்டே போலாம். Come on come on Madan. என்ன ராஜு, அண்ணன் வீட்டுல இல்லையா?
அண்ணன் இல்லைங்கம்மா, இப்ப வரேன்னு சொல்லிட்டு போனாங்க.
சரி, நீ போய் காஃபி கொண்டு வா.
சரிங்கம்மா.
வாங்க உட்காருங்க மதன், நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
மதன் ப்ளீஸ் கொஞ்சம் வாங்களே. வாங்க மதன், பரவாயில்ல. இந்த ஊக்கு கொஞ்சம் கழட்டி விடுங்க.
சாரி மதன், நான் உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். ஆமா, நான் நடிச்ச படம் எதுவும் நீங்க பாக்கல? இந்த ஆல்பத்தையாவது பாருங்க. அண்ணா வந்துட்டார் போல இருக்கு.
என்னம்மா கீதா, யார் இவரு?
அண்ணா, இவர்தான் மிஸ்டர் மதன். நான் அடிக்கடி சொல்வேனே.
Nice meet you.
Hello sir.
Please sit down. நீ உட்காருமா.
இவர் டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்கே, வெரி ஃபேண்டாஸ்டிக். பரதநாட்டியத்துல லேடி டான்சர்ஸ் எல்லாம் இவரை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஆடுவாரு. மதன், பரதத்துல ஏதாவது ஒரு பீஸ் பண்ணி காட்டுங்களேன்.
ஏமா, நீயே சர்டிபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம் இவருக்கு நான் டெஸ்ட் வைக்கணுமா என்ன? அதெல்லாம் வேண்டாம், நீ சொன்ன ரொம்ப கரெக்டா இருக்கும். என்னம்மா, வந்தவங்களை உட்கார வச்சுட்டு நீயே உட்கார்ந்துருந்தா இப்படி? போய் பிரமாதமா 3 காஃபி கொண்டா உனக்கு சேர்த்து.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மதன்.
மிஸ்டர் மதன், சினிமாவில சான்ஸ் வாங்குறது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை. நானும் இந்த தொழில எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். என்னை பொறுத்தவரையில கீதாவும் சினிமாவும் என்னோட 2 கண்கள் மாதிரி. கீதாவோட அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சது நீங்க செஞ்ச பாக்கியம்னு தான் சொல்லணும். என் தங்கச்சியை பத்தி பெருமையா சொல்றேன்னு நினைக்காதீங்க. It's fact.
அதுல சந்தேகமே இல்லை சார். உங்க தங்கச்சி மூலமா தான் எனக்கு டான்ஸ் குரூப்ல இடம் கிடைச்சது.
டான்சரா இருந்தா மட்டும் போறாது, நீங்க பெரிய ஹீரோ ஆகணும். மிஸ்டர் மதன், கலைஞர்னாலே அவருடைய முயற்சிகள்ல சோதனைகள் அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும்.
Thank you sir.
அண்ணா, அதிகமா அட்வைஸ் பண்ணாதீங்க, அப்புறம் அவர் இந்த பக்கமே வரமாட்டாரு.
ஏன் சார், நான் உங்களை ரொம்ப அறுத்துட்டனும்?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
காபி சாப்பிடு. கீதா, இவரோட வளர்ச்சிக்கு என்னாலான உதவிகளை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். என்ன சார் பாக்குறீங்க? என் தங்கச்சியை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு வைங்க, என்ன தூங்க விட மாட்டேன். எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நீங்க 2 பேரும் பேசிட்டு இருங்க.
நானும் கிளம்புறேன் சார்.
அண்ணா, நான் அவரை டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓ எஸ்,
Thank you.
2 பேருக்கு நல்ல பொருத்தம். பையனுக்கு அந்தஸ்து தான் கொஞ்சம் கம்மி, அதை நாம உருவாக்கிட்டா போச்சு.
பாய். ஹாய் மதன், என்ன நீங்க என் கூட ஃப்ரீயா மூவ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
உங்களோட நிறைய பேசணும்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
டைம் ஆகுது, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
மிஸ்டர் மதன், நீங்க கதை கவிதை எல்லாம் கற்பனை பண்ணி எழுதுறீங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க முடியலையே.
கீதா, உங்களை ஒரு வழிகாட்டியா தான் நினைக்க முடியுதே தவிர வேறு விதமா கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல.
இந்த கற்பனை உலகத்துல இருக்கிறவங்க நடைமுறையை பத்தி நினைச்சு பாக்குறதே இல்ல.
If you don't mind, வாங்க கொஞ்ச நேரம் பீச்ல போய் பேசிட்டு வரலாம்.
கீதா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா பாக்குறவங்க எல்லாம் தப்பா பேசுவாங்க. அதை என்னால தாங்கிக்கவே முடியாது.
ஏன்? ஒரே தொழில் செய்யறோம், அதுவும் ஸ்டூடியோக்குள்ள. இதுல மத்தவங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கும் எனக்கும் இடைவெளி இருக்கிறதா நீங்களே கற்பனை பண்ணிக்காதீங்க.
கற்பனை இல்லைங்க, நிஜம்தான்.
சாரி மதன், உங்க மனசை புரிஞ்சுக்காம உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நான் வரேன்.
கீதா, இப்பதான் வந்தியா? ஷூட்டிங் முடிஞ்சதா? சாப்பிட்டியா? என்னம்மா என்ன இது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம அப்படியே உட்காந்துட்டு இருக்க? கீதா, கீதா, என்ன ஆச்சு? ஏன் அழற? ஷூட்டிங்ல யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? சொல்லுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
பின்னையும் அழுதுட்டு இருக்க? மாஸ்டர் ஏதாவது சொன்னாரா?
அவர் ஒன்னும் சொல்லல, மதன் தான்.
யாரு? மதனா? ஏதாவது மரியாதை குறைவா சொன்னானா?
இல்லைண்ணா, போர் அடிக்குதுன்னு பீச்சு கூப்பிட்டேன், அதுக்கு அவர் வரல.
இதுக்காகவா? இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? பைத்தியம்.
இல்லைண்ணா, எனக்கும் அவருக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறதா அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
அதுக்கு என்ன, அவனை கோபுரத்தில் இருக்கிற புறாவா மாத்திடுறேன். அதுக்குள்ள திறமை அவன்கிட்ட இருக்குமா?
உண்மையா தான் சொல்றீங்களா?
ஆமாமா, நான் எடுக்க போற அடுத்த படம் ஒரு டான்ஸ் சப்ஜெக்ட், அதுல அவன் தான் ஹீரோ.
அண்ணா?
இந்த பாருமா, நீ விரும்புற பொருள் இந்த சிந்துபாத்து கதையில வர மாதிரி 7 கடல் 7 மலையை தாண்டி இருந்தாலும் சரி, அதை எப்பாடுபட்டாவது கொண்டு வந்து உன் கையில கொடுத்துருவேன். ஆனா அதுக்காக நீ அண்ணனை வந்து அனுமா இருக்கிற மாதிரிலாம் நினைச்சிடக்கூடாது. நீ எப்பவுமே கண்கலங்காம இருக்கணுமா. சரி சரி.
வணக்கம் சார்.
ஹலோ.
சௌக்கியமா இருக்கீங்களா? வர சொல்லி இருந்தீங்களாமே?
ஆமா மதன், உங்களுக்கு அவசர வேலை ஒண்ணு இல்லையே?
இல்லை sir.
Please sit down.
Thank you.
Madan, நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கீதா உங்களை பீச்சு கூப்பிட்டதுக்கு நீங்க போக மறுத்துட்டீங்களாமே. ஆனா ஒண்ணு இல்ல, அதை என்கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணா அவ்வளவுதான்.
அவங்கள அவமதிக்கிற மாதிரி நான் நடந்துக்கல சார்.
சேச்சே, நான் அப்படி சொல்ல மதன், நீங்க கொஞ்சம் ரிசர்வ் டைப், அது எனக்கு தெரியும்.
ஆனா அது அவளுக்கு புரியலையே.
நான் அப்படி சொன்னதுல அவங்க மனசு பாதிச்சிருந்தா அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் சார்.
It's all right Madan. என் சிஸ்டருக்காக சில விஷயங்களை வெளிப்படையாவே சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். If you don't mind.
சொல்லுங்க சார். என் மனசு வருத்தப்படுற மாதிரி எந்த விஷயம் சொன்னாலும் அதை நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
மதன், நான் வாழ்றதே என் தங்கை கீதாவுக்காக தான். அவ கண்கலங்குறான், அதை பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு நான் வாழாம இருக்கனே, எதுக்காக? அவ நல்லா இருக்கணுங்கிறதுக்கா?
அது எனக்கு தெரியும் சார்.
எஸ், அவ உன்னை நேசிக்கிறா, மனப்பூர்வமா நேசிக்கிறா. அதனால அவளை கல்யாணம் செஞ்சுக்கிறா. யோசிக்காத, அதுக்கு கைமாறா ஒரே படத்துல உன்னை சூப்பர் ஸ்டார் ஆக்கி காட்டுறேன். அதுக்கப்புறம் பணம், வசதி, காரு, பங்களா எல்லாம் தானா வரும்.